sterlite மூடியதுக்கு அப்புறம் அந்த காப்பர் விலை என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க. sterlite இருக்கும்போது என்ன விலை, இன்னைக்கு சர்வதேச சந்தையில காப்பர் என்ன விலை? காப்பர்ன்றது சாதாரண மனுஷன் பயன்படுத்துற பொருள் தான் சார். நீங்கள் நானும் பயன்படுத்துறோம். நம்ம எலக்ட்ரிக்கல் கூட்ஸ்லாம் எங்கேருந்து வருது? வீட்டுக்கு வயரிங் பண்றோம், அந்த வயரிங்லாம் எங்கேருந்து வருது? அது எல்லாமே காப்பர் தான். அப்ப இன்னைக்கு சர்வதேச சந்தையினுடைய மோனோபோலியா ஏகபோகமா இருக்கிற ஒரு நாடு சீனா. ஸ்டெர்லைட்டை மூடுனா சீனாவுக்கு லாபம் சார். ஸ்டெர்லைட்டுக்கு யாரெல்லாம் போராடினாங்க, என்னவெல்லாம் பேசினாங்க, இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். VAIKO சொன்னாரு, தூத்துக்குடி sterlite இருந்தா கேன்சர் வந்துடும், கேன்சர் வருது அந்த நோயினால. இப்ப டேட்டா எடுத்து போடுங்க பாருங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல கேன்சர் எவ்வளவு பரவி இருக்கு, மதுரையில எவ்வளவு கேன்சர் இருக்கும், விழுப்புரத்துல எவ்வளவு இருக்கும், சென்னையில எவ்வளவு இருக்கும், திருநெல்வேலியில எவ்வளவு இருக்கும், அப்படிதான் தூத்துக்குடியில இருக்கு. sterlite ஆலை இருந்ததுனால தூத்துக்குடியில நிறைய பேர் கேன்சர் வந்துருச்சு. என்ன ஆதாரம் இருக்கு? தூத்துக்குடி ஜிஹெச்ல ஏதாவது டேட்டா இருக்கா? தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அந்த ஒரு சுகாதார அதிகாரி ஹெல்த் ஆபீசர் இருக்காரு, அவர்கிட்ட ஏதாவது டேட்டா இருக்கா? ஒண்ணும் இல்ல. சீனாவுக்கு லாபம் சார், அவ்வளவுதான். இதுல இருந்தே இந்த ஒரு வார்த்தையில இருந்தே இதை புரிஞ்சுக்கலாம். sterlite திறக்க வேண்டும். ஸ்டெர்லைட்டை மூடினதுக்கு அப்புறம் அங்க எவ்வளவு கண்டெய்னர்ஸ் போக்குவரத்து குறைஞ்சிருக்கு, தூத்துக்குடியில எவ்வளவு வாடகை வீடுகள் காலியா இருக்கு, தூத்துக்குடியினுடைய டிராபிக் வருமானம் எவ்வளவு குறைஞ்சிருக்கு, தூத்துக்குடி மாநகராட்சிக்கு வருமானம் எவ்வளவு குறைஞ்சிருக்கு, எல்லாத்தையும் எடுங்க சார். ஒரு பெரிய தொழிலை நான் மூடுறேன் மூடுறேன்னு என்ன அர்த்தம்? சரி, அதை தாண்டி அது சுற்றுச்சூழலுக்கு பா பாதகமா இருக்குன்னா அதை அதை சரி செய்வதற்கு என்ன வழின்னு யோசிக்கிறமே தவிர அது தொழிலை மூடுறது எப்படி? கம்யூனிஸ்ட் கட்சிகள் நாசமா போனது காரணமே இதுதான். தொழிலாளியை காப்பாற்றுவோம்பாங்க, அது அற்புதமான கொள்கை, தொழிலாளி காப்பாற்றப்பட வேண்டியவர். ஆனா தொழிலாளியை காப்பாத்துறதுக்கு தொழிலை காப்பாற்றணும்ல. பிஜேபி என்ன சொல்றோம்? தொழிலை காப்பாற்றணும், தொழிலாளியை காப்பாற்றணும் சொல்றோம். கம்யூனிஸ்ட் என்ன சொல்றாங்க? தொழிலை அழிச்சிடணும், தொழிலாளியை காப்பாற்றணும். எப்படி சார் இது? தொழிலை அழிச்சிட்டு தொழிலாளியை எப்படி காப்பாற்ற முடியும்? அதே மாதிரிதான் தொழில்கள் வளரணும். குறிப்பா தென் மாவட்டங்கள் தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. எந்த ஒரு நிறுவனமா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும், போடியா போடி நியூட்ரினோ வராது, தூத்துக்குடியா ஸ்டெர்லைட்டை மூடு, கன்னியாகுமரி மாவட்டமா துறைமுகம் வரக்கூடாது, கூடங்குளமா அணுமின் நிலையம் திறக்கக்கூடாது. தென் மாவட்டங்கள் வளரல, லட்சக்கணக்கான இளைஞர்கள் புலம்பெயர்ந்து போறாங்க படிச்சுட்டு, வேலை இல்லை. அவனுக்கெல்லாம் இந்த மாவட்டத்தில் இருக்கிறதுக்கான வழியே இல்லை. எல்லாத்தையும் மூடுன்றீங்க. இந்த கன்னியாகுமரியில துறைமுகம் வந்திருந்தா எவ்வளவு பெரிய உச்சத்தை தொட்டிருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை மாத்திரம்தான் மூணு மேஜர் போர்ட் இருக்குங்க. மூணு மேஜர் போர்ட், பெரிய துறைமுகம், தூத்துக்குடி, சென்னை, எண்ணூர். இந்த கன்னியாகுமரி துறைமுகம் வந்திருந்தா அது மேஜர் போர்ட். நான்கு மேஜர் போர்ட் வந்திருக்கும். இந்தியாவில நாலு மேஜர் போர்ட் இருக்கிற எந்த மாநிலம் கிடையாது. குஜராத், மகாராஷ்டிராவோட கிடையாது, வந்திருக்கும். இப்ப நாம ஒரு ஆன்டகனைஸ்டிங் பாலிடிக்ஸ், என்விரான்மெண்ட் முக்கியம் தாங்க. You must be the positive environmentalist.